அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆன் அல்லாஹ் இறுதி நபியாகிய நமது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரபி மொழியில் வழங்கிய வேதம்தான் குர்ஆன் ஆகும். இதில் உள்ள வார்த்தைகள் அனைத்தும் அல்லாஹ்வின் வார்த்தைகளாகும். அல்லாஹ் முழு மனித சமுதாயமும் நேர்வழி பெறுவதற்காக குர்ஆனை இறக்கி வைத்தான். குர்ஆன் முதன் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவில் உள்ள ஹிரா குகையில் ரமலான் மாதத்தில் லைலத்துல் கத்ர் இரவில் அருளப்பட்டது. குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக 23 வருடங்களில் அருளப்பட்டது. மனித வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும், மறுமைக்கு அவசியமான அனைத்தும் குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. நபி தோழர்களில் அதிகமானோருக்கு குர்ஆனை அழகிய முறையில் மனனம் செய்து ஓதக்கூடிய திறமை இருந்தது. குர்ஆனில் சிறியது பெரியது என சரியாக 114 அத்தியாயங்கள் உள்ளன. குர்ஆனை ஓதுவது மட்டுமன்றி அதை கேட்பதும் நன்மைக்குரிய காரியமாகும். உங்களில் மிகச் சிறந்தவர் குர்ஆனை கற்று அதை பிறருக்கும் கற்றுத் தருபவர் என்ற நபிமொழிக்கேற்ப நாம் குர்ஆனை கற்றுக் கொள்வது மட்டுமல்லாமல் பிறருக்கும் அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். மேலும் அதனை தினமும் ஓதி மனனம் செய்து அதன் போதனைகளை வாழ்வில் ஏற்று நடப்பது நம் அனைவர் மீதும் கட்டாய கடமையாகும்.